பாறை மீன் நாலு இருக்கு, ஒரே ஒரே காணாக்கத்த மீன் இருக்குது பாருங்க. இது ஒரு காணாக்கத்த மீன், நாலு பாறை மீன் இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் காணாக்கத்த மீன் க்ளீன் பண்ணி உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பாறை மீனை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பாறை மீனை எடுக்கலாம். தண்ணி விடுது. இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு விங்ஸை கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் கட் பண்ணிட்டாதான் வாட்டமாக இருக்கும், புரியுதுங்களா? அதுக்கு தான் இந்த கத்திரிக்கோல். அருவான அருகாமனை இருந்ததுன்னா இது ரொம்ப ஈஸி. காணாக்கத்தையில் செதில் இருக்காதுங்க அவ்வளோவா, லைட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த பாறை மீனில் செதில் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப எடுத்தாகணும். ஸோ இந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ண போகிறோம்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி சதெல்லாம் இல்லாமல் சதையெல்லாம் வச்சுக்கிட்டு இதை மட்டும் நம்ம பண்ண போகிறோம். இதில் செதில் இருக்கும், அதுக்கு தான் இந்த குட்டி கத்தி. செதில் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுக்கிறதுக்கு தான் இந்த குட்டி கத்தி. இதை நம்ம எடுக்கலாம். இந்த வருது பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையாக வருது பாருங்க. இது என்னாகும், சிங்கில் தான் நம்ம போட்டாகணும். வாஷ் பேஷனில் பாத்திரம் கழுவுறோம் பார்த்தீங்களா, அந்த சிங்கில் தான் நம்ம போட்டாகணும். லைட்டாக தெரிக்கும், அதனால பொறுமையாக பண்ணிக்கோங்க. இதை விட குட்டி கத்தி இருந்தால் கூட ஓகே தான். இதை வருது பாருங்க. முக்கியமாக இதில் ஒரு முள்ளு மாதிரி போகுது பாருங்க, இங்கேருந்து இது வரைக்கும். அதை எடுத்துடணும். நிறைய பேர் தோலையே உரிச்சிடுறாங்க அந்த முள்ளுக்கு பயந்துக்கிட்டு. தோலை உரிச்சு சாப்பிட்டாலும் ஓகே தான், அப்படியே சாப்பிட்டாலும் ஓகே தான். இது இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். செதில் நம்ம நல்லா எடுத்துட்டோம் அப்படின்னா மீனோட உடம்பு வந்து வழ வழன்னு இருக்கும், அது நம்மளுக்கு தெரியும். ஒன் பக்கம் நான் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். வழ வழன்னு வருது பாருங்க, அதை வச்சு தான் சொல்கிறேன். ஒரு பக்கம் நான் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி ஆகணும். வருது அந்த முள் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லுவாங்க, அதனால நம்ம எடுத்துடணும். எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் நம்ம எடுத்துடலாம். இது உடம்பு பாருங்களேன், ரெட் கலர்ல இருக்கு இல்ல, பாருங்க. எடுத்துட்டேன் நான் அந்த பக்கம்.
இப்போ ஒரு தடவை ரஃபாக இப்படி இப்படி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், க்ளீன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் ஒரு பக்கம். அடுத்த பக்கமும் அதே மாதிரியே பண்ணிட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக செய்கிறதா ஃபாஸ்ட்டாக செய்யலாங்க. ஒரு ஓப்பனான இடத்துல உட்காந்து இந்த செதிலை எடுக்கிறதா ஃபாஸ்ட்டாக செஞ்சால் ஒரு செகண்ட் கூட ஆகாது. கிச்சன் ரூம் ஃபுல்லாக திறச்சிடும்ல, அதனால தான் நான் இவ்வளோ இங்கே பாருங்க, அதனால தான் நான் இவ்வளோ ஸ்லோவாக செய்கிறேன். ஸோ இந்த முள்ளை எடுப்போம். அது இருந்ததுன்னா ஒரு மாதிரி நம்மளுக்கு அன்ஈஸியாக இருக்கும், அதனால தான் இப்போ எடுத்தாச்சு. இதில் போடுறோம் பாருங்க, இதில் போடலாம். தலையை கட் பண்ண வேண்டியதான். இந்த கத்திரிக்கோல் பொதுவாகவே நான் வச்சுருப்பேன். கனவா கட் பண்ணுவேன், சிக்கன் பீசஸ் பெருசாக வந்துருச்சுன்னா அதை கட் பண்ணுவேன். ஸோ அதுக்காக நான் அதை வச்சுருப்பேன். கொஞ்சம் தட்டை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் கட் பண்ண வேண்டியிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு தான் அந்த கத்திரிக்கோல். இது வலை மீன், அதனால தான் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரத்தமாக இருக்குது, புரியுதுங்களா? இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ பாருங்க, சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. கழுவிக்கிட்டு திருப்பி ஒரு தடவை நம்ம சுத்தம் பண்ணிட்டு வெட்டிக்க வேண்டியதுதான். ஸோ ஈஸியாக நம்ம வந்து வீட்லேயே இந்த மீனை வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்க. முழுசாக வறக்கிறதுனாலும் வறுத்து சாப்பிடலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இன்னொரு மீன் இதை நான் ஃபாஸ்ட்டாக செய்ய உங்களுக்காக மொத்தமாகவே கடற்கரை நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன். இதை ஒரு பத்து நிமிஷத்துல க்ளீன் பண்ணிடலாம். பத்து நிமிஷமே அதிகம். உங்களுக்கு ஏற்ற கத்தி சிசரு இந்த மாதிரி வச்சிருந்தா பத்தே நிமிஷம் தான். டக்கு டக்குன்னு நம்ம வாங்கிட்டு வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு சமைச்சு போயிட்டே இருக்கலாம். இதே இந்த வேலை மீன் குழம்பு கொடுத்துருக்கலாம்னா இதுல சனை இருக்கு பாருங்க, அதையும் சேர்த்து போட்டுட்டேன். சனை இருக்கு, அதையும் சேர்த்து போட்டேன். அதை நம்ம இதில் வச்சுக்கலாம். மீன் வெட்டுறவங்க கிட்டே கொடுத்து பண்ணலாமே நீங்க நினைக்கலாம். காலையிலே போட்டு போகும் பார்த்தீங்களா பீச் ஓரமா, அங்கே போய் இது வாங்கினது ஒரு ஆறரை ஏழு மணிக்கு. அப்போல்லாம் மீன் மார்க்கெட் இருக்காது. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் இந்த முள்ளை எடுக்காம நம்ம பண்ணணும். இந்த செதில் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது வரத்துக்கு. முள்ளை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு பண்ணும்போது ஈஸியா வழவழன்னு வந்துகிட்டே இருக்கு. இதை பாருங்க எவ்வளவு வருது பாருங்க, வருதுங்களா? ஸோ இதை வந்து நான் புட்டு பண்ணலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் பாறை மீன் புட்டு செஞ்சதில்லை.
புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மீனை வந்து கழுவியாச்சு. சுத்தமாக எப்படி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். வலை மீன். ஸோ இந்த பாறை மீனை எப்படி சுத்தமாக வீட்டிலேயே கழுவி க்ளீன் பண்ணலான்னு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மீன் பற்றி நிறையா தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.